ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, இந்த வாராகியின் குரல் கேட்டு உனக்கு ஆச்சரியமாக ஒரு இருக்கிறதா? தவறான முடிவு ஒன்று எடுக்கும் நேரம் பார்த்து இந்த வாராகி உன்னிடம் வந்துவிட்டேனா? உன் தாயான இந்த வாராகி உன்னை காக்க வந்திருக்கிறேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்துவிடாமல் உன்னை காப்பாற்ற வந்திருக்கிறேன். உன்னை காப்பதே வேலையாக இருக்கும் இந்த வாராகி விரைவாக வந்திருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலும் கவலைப்படாமல் காப்பாற்றுவதற்காக வந்திருக்கிறேன். நீ சிறிது கூட கலங்கக்கூடாது, சிறிது கூட அழுவக்கூடாது, சிறிது கூட ஏமாறக்கூடாது. யாரை நினைத்தும் அதிகமாக நம்பிவிடக்கூடாது என்பதில் நான் உனக்கு நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். நீ நம்பியதன் விளைவாக இன்று அடைந்த சோகங்களுக்கு அளவே இல்லை. எதற்காக நம்புகிறாய்? என்ன அப்படி அவர்களிடம் உனக்கு நம்பிக்கை? உன்னை ஏமாற்றுவதாக நினைத்து அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இடத்தில் கூடவா உனக்கு அவர்கள் உன்னை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரியவில்லை? ஏதாவது ஒரு இடத்திலாவது தெரிந்திருக்க வேண்டுமே. உன்னிடம் உண்மையே இல்லாதவர்கள் ஏமாற்றும் பொழுது கண்டுபிடித்து விடலாம். உண்மையாக இருப்பவர்கள் ஏமாற்றினால் கூட உன்னை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. யாராவது உனக்கு நடிப்பாக பாசங்களை வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் ஏமாற்றுவதற்கான நேரங்களுக்காக காத்திருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். அதை மிக எளிமையாக நீ கண்டுபிடித்து விட முடியும். வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து எதற் எதற்கெடுத்தாலும் ஏமாந்து கொண்டிருந்தால் கடைசியில் உனக்கு கிடைக்கப் போவது ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும். உண்மையான நண்பர்களையும் உண்மையான உறவினர்களை கூட நீ இழக்க நேரிடும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் யாரையும் நம்பி உன் வாழ்க்கையை துளைத்து விடாதே. ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இறைவன் படைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட வாழ்க்கையை ஏதோ ஒரு ரூபத்தில் துளைத்து கொண்டிருந்தால் அந்த தொலைத்த வாழ்க்கை திரும்பவும் கிடைக்குமா? அதை நினைத்து பார்க்க வேண்டும். ஒரு நாள் ஓடிவிட்டால் அந்த நாளை நீ பிறகு எடுக்கவே முடியாது. ஒரு நிமிடம் ஓடிவிட்டால் கூட அந்த நிமிடத்தை கூட உன்னால் திருப்பி எடுத்துக்கொள்ள முடியாது. அதுபோல்தான் வாழ்க்கையின் இளமையிலிருந்து முதுமை வரை நீ எந்த நேரத்தில் எதை துளைத்தாயோ அது தொலைத்தது தொலைத்ததுதான். திரும்ப அது உனக்கு கிடைக்காத. அந்த நேரம் எப்பொழுதுமே வராது. எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நேரங்கள் வரலாம், ஆனால் தொலைத்த நேரங்கள் வராது. எதை நீ எதிர்நோக்கி கொண்டிருக்கிறாயோ அந்த நே அந்த காலங்கள் நிச்சயமாக உனக்கு வரும். ஆனால் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நேரத்தை உன்னுடைய ஏமாற்றத்தாலும் உன்னுடைய யதார்த்தத்தாலும் தொலைத்தாயே, அந்த நாட்கள் திரும்பவும் கிடைக்காது. தொலைத்தது தொலைத்ததுதான், நடந்த வாழ்க்கை நடந்ததுதான். எந்த சூழ்நிலையிலும் எந்த இறைவனை நாடி நீ வேண்டிக் கொண்டாலும் அது நிறைவேறவே நிறைவேறாது. முடிந்தவை முடிந்தவைதான். அதனால் இனிவரும் காலங்களிலாவது மிகவும் கவனமாக சுதாரிப்பாக எந்த சூழ்நிலையிலும் நாம் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று நீ நினைத்து உன்னுடைய சுய புத்தியால் என்ன நீ யோசிக்கிறாயோ உன் வாழ்க்கையை நீ யோசித்துப்பார். பிறகு உனக்கு கிடைக்கும் சந்தோஷம் அதில் எவ்வளவு இருக்கிறது என்று தெரியும். எங்காவது ஓடி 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 சந்தோஷத்தை தேட முடியாது. உன்னிடம் ஒளிந்திருக்கும் அந்த சந்தோஷத்தை எடுத்து வெளியில் வைத்துவிட்டு அதன் மூலமாக வாழ கற்றுக்கொள். சந்தோஷத்தை ஒளிய வைத்து கொண்டு எந்த சூழ்நிலையிலும் வாழ முடியாது. எங்குமே துக்கத்தை வேண்டுமானால் ஒளிய வைத்து கொள்ளலாம், சந்தோஷத்தை எப்பொழுதும் ஒளிய வைத்து கொள்ளக்கூடாது. அதனால் வாழ்க்கையில் நிம்மதி இழப்பாயே தவிர நிம்மதி கிடைத்து விடாது. அதனால் நிச்சயமாக உன் நிம்மதி உனக்குள் இருக்கிறது. அதை அன்பா சந்தோஷமாக அனுபவிப்பதற்கு காத்திரு. நிச்சயம் உன்னிடம் இருக்கும் நிம்மதி உனக்கு நிச்சயம் வரும். உனக்கு எந்த சூழ்நிலையிலும் தீங்கு இல்லாமல் காப்பாற்றுவேன். உன்னுடைய எதிர்காலம் மிகவும் அழகானதாக மாற்றித் தருவேன். எந்த நிலையிலும் உன்னை ஏமாற்றியவர்கள் உன் கண்முன்னே வந்தால் அவர்களை பார்த்து உறவாக நினைத்து விடாதே. அவர்கள் விலகி இருக்கும் வரை உனது முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். உனக்கு எது வேண்டுமோ அதை நீ நல்ல முறையில் அனுபவித்துக் கொள்ளலாம். அப்படி இல்லாமல் உன்னுடைய எதிரிகளையோ உனக்கு துரோகம் செய்தவர்களையோ நீ பக்கத்தில் வைத்து கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் மூலம் உனக்கு தீங்கு வருவதை யாராலும் தடுக்க முடியாது. உன்னுடைய முன்னேற்ற தடையாக அதுவே அமைந்துவிடும். அதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவன் எதிரியாக இருந்து உன்னை வீழ்த்துகிறான் என்றால் அதுதான் உன்னுடைய முன்னேற்ற தடை. உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை எப்பொழுதுமே பாதுகாப்பாக வைத்துக்கொள். உன்னுடைய பாதுகாப்பில்தான் உனக்கு சந்தோஷமே இருக்கிறது. எந்த நிலையிலும் சறுக்கிவிட்டால் அடுத்த நிமிடம் உன்னை அது அடையுமா என்பது யாருக்கும் தெரியாது. அதனால் உன்னுடைய நிம்மதியை நீயே சந்தோஷமாக எடுத்து வைத்துக்கொள். உனக்கான நேரம் மிக நன்றாக இருக்கிறது. நல்லது நடக்கும். இந்த வாராகி உன்னுடன் இருக்கிறாள். எந்த சூழ்நிலையிலும் தன் குழந்தையை நிம்மதியாக வைத்துக் கொள்வதில் வாராகி குறிக்கோளாக இருப்பேன். உன்னுடைய சந்தோஷத்தை எடுத்து நீ இப்பொழுது புலம்பிக் கொண்டிருக்கும் அந்த நிகழ்வுகளை அகற்றி உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு உன்னுடைய உனக்கு என்னென்ன உதவிகள் என்னால் செய்ய முடியுமோ அத்தனை உதவிகளையும் செய்து உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை இந்த வாராகி தருவேன். எந்த நிலையிலும் நீ கவலையோ பயமோ பட வேண்டாம். உன்னுடைய பயமானது உன்னுடைய வாழ்க்கையை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறது. அந்த பயத்தை முதலில் தூக்கி போடு. பயத்தை தூர போட்டுவிட்டு சந்தோஷத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்துப்பார். நிச்சயமாக உனக்கான வழி கிடைக்கும். உன்னுடன் இருப்பவர்களை உண்மையாக வைத்துக்கொள். அவர்களும் உன்னிடம் உண்மையாக இருக்கிறார்களா என்பதனை தெரிந்து பழகிக்கொள். இல்லை என்றால் உன்னுடைய முன்னேற்றமானது பல தடைகளை தாண்டி வருவதாக ஆகிவிடும். இப்படி ஒரு உறவு உனக்கு தேவையா என்பது போல் ஆகிவிடும். அதனால் உனக்கு தெரிந்த யாராக இருந்தாலும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நீ நினைத்தால் அவர்கள் நல்லவர்களா, எந்த சூழ்நிலையில் பழகக்கூடியவர்கள் என்றெல்லாம் யோசித்து உன்னுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணிக்கொள். உனக்கு நல்லது நடக்கும். எந்த நிலையிலும் யாரையும் நம்பாதே. யாரை நம்பியும் எதையும் எந்த பொருளையும் கொடுக்காதே. யாரை நம்பியும் உன்னுடைய வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. இது ஒரு முறை ஒரு செயல் ஆனது உனக்கு தவறாக பட்டுவிட்டால் அதை திரும்ப எடுத்து செய்து கொண்டிருக்காதே. முடிவாக வைத்துவிடு அந்த இலை அந்த வாழ்க்கையை. ஏனென்றால் உன்னுடைய முடிவாக அது இருந்தால்தான் உனக்கு நிம்மதி கிடைக்குமே தவிர சந்தோஷம் நிச்சயமாக உனக்கு வேண்டுமென்று நினைத்தால் ஒரு செயல் தவறாக இருந்தால் அதுக்கு முடிவாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன் வாழ்க்கைக்கு எதிர்காலத்திற்கும் நல்ல வழியை பார்த்துக்கொள். உனக்கு இந்த வாராகி உனது மூளையாக இருந்து உனக்கு என்னென்ன தேவைகளோ அதற்கு உணர்த்தி உனது வாழ்க்கை நிம்மதியை வழிவகுத்து தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து உன்னை காப்பாற்றுவதில் குறிக்கோளாக இருப்பேன். நிச்சயமாக இந்த வாராகியின் குழந்தை என்றுமே ஏமாற மாட்டாள். இந்த வாழா வாதாகி வாராகியின் குழு ஒரு குழந்தையானவள் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் எந்த தவறான முடிவையும் எடுத்துவிட மாட்டாள். நிச்சயம் உன் வாழ்க்கை நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்திருக்கும் சூழ்நிலைக்குள் இருக்கும். அந்த சூழ்நிலைக்குள் உன்னை நீ புகுத்தி கொண்டு அன்பான வாழ்க்கையை வாழ்வாய். கவலைப்படாதே, தைரியமாக இரு, தன்னம்பிக்கையுடன் இரு. உனக்கு இந்த வாராகி இருந்து காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய தைரியத்தில் இந்த வாராகி இருப்பேன் என்று நம்பு. இந்த தைரிய வாராகி உனக்கு அனைத்தையும் தருவேன் என்று நம்பு. நிச்சயமாக உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகி துணை இருந்து காப்பாற்றுவேன். ஜெய் வாராகி.